கன்னி ராசி அன்பர்கள், கன்னி ராசி அன்பர்கள் அப்படின்னு சொன்னாலே ரொம்ப நண்பர்கள் பட்டாளத்தோட இருக்கக்கூடியவர்கள். நண்பர்கள்னா இவர்களுக்கு உயிர். அந்த அளவிற்கு அந்த நண்பர்கள் இல்லாமல் இந்த கன்னிராசி அன்பர்கள் இருக்க மாட்டாங்க. கன்னிராசி அன்பர்கள் இல்லாம அந்த நண்பர்கள் கூட்டமே இருக்காது. அந்த அளவுக்கு கன்னிக்கும் நண்பருக்கும் அவ்வளோ ஒரு தொடர்பு அதிகமாக இருக்கும். அதே சமயத்துல இது காலபுருஷனுக்கு 6ஆம் இடம், ருணரோக சத்ருஸ்தானம்னு சொல்லக்கூடிய மறைவு ஸ்தானம். காலபுருஷனுக்கு மறைவு ஸ்தானத்துல இந்த கன்னிராசி அன்பர்கள் இருக்கிறதுனால எப்போதுமே சில பாதிப்புகள் அதிகமாக இருக்கும். இவர்கள் வெளிநாடு வெளியூர்ல இருந்தாங்க, பிறந்த இடத்துல இருந்து கொஞ்சம் தூரமா இருந்தாங்க அப்படின்ற கன்னிராசி அன்பர்கள் மட்டும்தான் நல்ல லைஃப்ல வின் பண்றதுக்கு உண்டான ஒரு அமைப்புன்றது இவர்களை தேடி வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அந்த அளவுக்கு இந்த கன்னிராசி அன்பர்கள் தன்னுடைய லைஃப்ல பாத்தீங்கன்னா அதிகப்படியான போராட்டங்களை சந்திக்கக்கூடிய ஒரு நபர்கள். ருணரோக சத்ருஸ்தானம்னா எதிரிகள் யாருமே இருக்க மாட்டாங்க, இவர்கள் கூட இருக்கிறவர்களே. இவர்களை எல்லாரையுமே ஒரு பரமா நம்பி சில விஷயங்களை செய்யக்கூடியவர்கள் நம்ம கன்னி ராசி என்பர்கள். அதாவது தன்னுடைய நான் சொன்ன மாதிரி நண்பர்கள் இல்லைன்னா யாருமே இருக்க மாட்டாங்கன்னு சொன்னேன் இல்லையா? அந்த நண்பர்களையே முழுவதுமாக ஒரு எப்படி தன்னுடைய உடல் வேற உயிர் வேற அப்படின்னு இல்லாம ரெண்டுமே கலந்து இருக்கக்கூடியவர்கள் தான் இந்த கன்னி ராசி என்பர்கள். அதனால அதிகப்படியான எதிரிகளை தன்னை சுத்தியே வச்சிருப்பாங்க. அது யாருன்னே இவர்களால கண்டுபிடிக்க முடியாது. அந்த அளவிற்கு இந்த கன்னி ராசி என்பர்களுக்கு எதிரிகள் தொந்தரவும் அடுத்து கடன் தொந்தரவுகளும் அதிகமாக இவர்களுடைய வாழ்க்கையில பயணம் செய்யும். இவர்கள் பிறக்கும் போதே தன்னுடைய தகப்பனாருக்கு ஒரு கடன் இருக்கும். அதாவது அந்த வீட்டுல கன்னிராசி குழந்தை பிறக்குது அப்படின்னாலே அந்த இடத்துல ஒரு கடன்றது இருக்கும், இல்ல ஏதோ ஒரு வியாதின்றது இருக்கும், இல்ல தன்னுடைய தந்தையை விட்டு பிரியக்கூடிய ஒரு சூழ்நிலையில அந்த குழந்தை பிறக்கும். அந்த அளவிற்கு இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு அந்த காலபுருஷனுக்கு 6ஆம் இடம்ன்றது மிக அதிக அளவுல வேலை செய்யும். இந்த ராசியில புதன் ஆகப்பட்டவர் உச்சம் பெறுகிறார். புதன் உச்சம் பெறதுனால என்ன மாதிரியா இருப்பாங்க இவங்க அப்படின்னா, டேலண்ட் அதிகமா இருக்கும், நாலேஜ் அதிகமா இருக்கும், திறமை நிறைய இருக்கும். ஆனா அதை பெரிய அளவுக்கு பொருட்படுத்த மாட்டாங்க. அதை ரொம்ப உதாசீனப்படுத்தக்கூடியவர்கள். நம்ம தான் எப்பனாலும் செஞ்சுடுவோமே, நம்ம தான் என்னன்னாலும் இது பண்ணிடுவோமே அப்படின்னு அந்த திறமையை பேசிக்கா வச்சுக்காம அந்த உறவுகளை பேசிக்கா வச்சிருப்பாங்க. அதனால நிறைய ஏமாற்றம் அப்படின்றது அதிகமாக இருக்கும். இந்த ராசியில சுக்கிரன் நீச்சம் அடைகிறார். அதனால இந்த ராசி அன்பர்களுக்கு பெண்கள்னால சில பாதிப்புகள் அப்படின்றது இந்த ராசி அன்பர்களுக்கு இருக்கும். இந்த கன்னி ராசி அன்பர்கள் யாராவது காதல் வயப்பட்டுட்டாங்கன்னா ஒரு பிரேக்காவது கண்டிப்பா இருக்கும். அந்த காதல்ல கண்டிப்பாக ஒரு பிரேக் இல்லாம இவர்களுடைய கல்யாணம் நடக்கவே நடக்காது.
அந்த அளவிற்கு இந்த கன்னிராசி என்பர்கள் காதல்னால நிறைய ஏமாற்றப்படக்கூடியவர்கள் நம்ம கன்னிராசி என்பர்கள் தான். இப்படி இருக்கக்கூடிய இந்த கன்னிராசி என்பர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் உங்களுடைய ராசியிலேயே புதன் பெயர்ச்சியாகி வர்றாரு, அடுத்து சூரியன் வர்றாரு, அடுத்து பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல உங்களுக்கு செவ்வாய் உங்க ராசியிலிருந்து 2ஆம் இடத்திற்கு பெயர்ச்சியாகி போறாரு. இதனால நிறைய ஒரு மாற்றங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த கன்னி ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த கன்னி ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திர அன்பர்கள் உத்திரம் நட்சத்திர அன்பர்கள், அஸ்தம் நட்சத்திர அன்பர்கள், சித்திரை நட்சத்திர அன்பர்கள், இந்த 3 நட்சத்திரத்தையும் உள்ளடக்கியதுதான் இந்த கன்னி ராசி. இந்த ராசியில இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம். எப்பவோ போட்ட அப்ளிகேஷன் உங்களுக்கு பாத்தீங்கன்னா 6 மாதம் கழிச்சு அவங்க கால் ஃபார் இன்டர்வியூக்கு கால் ஃபார் பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரியாகலாம் திடீர் திருப்பங்கள்லாம் ஏற்படக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போது நல்ல ஒரு அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான மறைமுகமான ஒரு பண வரவுகள் அதிகப்படியாக கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரம். ஏன் அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, 12ஆம் இடத்துல சுக்கிரன் பெயர்ச்சி ஆகிறாரு. கேதுவோட இருக்கிறதுனால உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டங்கள், லாட்ரி சம்பந்தப்பட்ட திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் அப்படிலாம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான அது வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு இந்த கன்னி ராசி என்பர்களுக்கு. இந்த கன்னி ராசியில இருக்கக்கூடிய அந்த உத்திரம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் நீங்க ஒரு இடமாற்றம் செய்யறதுக்குண்டான ஒரு தருணம். உங்களுடைய வீட்டை இடமாற்றம் செய்யறதுக்கோ, இல்ல உங்களுடைய வேலையை இடமாற்றம் செய்யறதுக்கோ, இல்ல உங்களுடைய வேலை வெளிநாட்டு வாய்ப்புகளுக்காக நீங்க அங்க டிராவல் பண்றதுக்கோ உண்டான அமைப்புகள் இந்த உத்திரம் நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்கு. அரசாங்க உத்தியோகத்துல வேலை பார்க்கக்கூடிய இந்த உத்திரம் நட்சத்திர அன்பர்களுக்கு உங்களுக்கு உயர் அதிகாரிகளால இருக்கக்கூடிய தொந்தரவுகள் முழுமையா நீங்கிடும். அதுலயும் டீச்சிங் உத்தியோகத்துல இருக்கிறீங்க, இல்ல ஒரு பொதுப்பணித்துறையில இருக்கிறீங்க, இவர்களுக்கெல்லாம் நிறைய டார்ச்சர் உங்களுடைய உயரதிகாரிகள்னால, அதெல்லாமே நீங்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த உத்திரம் நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்கும். அடுத்து அஸ்தம் நட்சத்திர அன்பர்கள், இந்த காலகட்டம் உங்களுடைய மனநிலையில ஒரு ஸ்திரமான ஒரு முடிவு அப்படின்றது எடுக்கக்கூடிய ஒரு நேரம். கடந்த காலத்துல நிறைய விவாகரத்து வழக்குகளை சந்தித்த இந்த அஸ்தம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் மறுமணம் சம்பந்தப்பட்ட சில முடிவுகளை முக்கியமாக எடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்க போகுது இந்த செப்டம்பர் மாதத்துல. அடுத்து பாத்தீங்கன்னா சித்திரை நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்ல ஒரு வசதி வாய்ப்புகள் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். நீங்க கமிஷன் தொழில் பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா எப்பவோ வாங்கின ஒரு செய்த ஒரு சில வேலைகளுக்காக இப்போ அந்த வருமானம்லாம் வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். கமிஷன் தொழில் செய்யக்கூடிய இந்த சித்திரை நட்சத்திர அன்பர்கள் நிறைய ஒரு வருமான இழப்புகள்லாம் ஒரு காலகட்டத்துல சந்திச்சிருப்பீங்க. எப்பவுமே இல்லாத அளவுக்கு வருமான இழப்புகள்லாம் சந்திச்சிருப்பீங்க. இந்த செப்டம்பர் மாதம் அதற்குண்டான நிவர்த்திகள், அடுத்து பாத்தீங்கன்னா திருமணம் சம்பந்தப்பட்ட சில விஷயங்கள், இது எல்லாமே உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. இந்த கன்னி ராசியில இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருக்குமே பாத்தீங்கன்னா திருமணம் சம்பந்தப்பட்ட தடைகள் நிறைய இருக்கு. ஏன்னா காலபுருஷனுக்கு 6ஆம் இடம்ன்றதுனால, அதாவது 7ஆம் இடம்ன்றதுதான் நமக்கு திருமண ஸ்தானமே, அதற்கு 12ஆம் ஸ்தானம் தான் அந்த 6ஆம் இடம். அது காலபுருஷனுக்கே அந்த கன்னிராசி என்பர்கள் 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால நிறைய திருமண தடைகளை லைஃப்ல ஜென்ரலாவே அனுபவிக்கக்கூடியவர்கள். இப்படி இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு நிறைய ஒரு விவாகம் சம்பந்தப்பட்ட திருமண தடைகள் சம்பந்தப்பட்ட சில விஷயங்கள் தடையின்றி நிகழ்வதற்கு நீங்க உங்களுடைய குலதெய்வ வழிபாடு அப்படின்றது மிக முக்கியமான ஒரு விஷயம். அடுத்து பாத்தீங்கன்னா நீங்க இந்த மாதத்துல அந்த திருமணம் சம்பந்தப்பட்ட தடைகளை முழுவதுமாக நிவர்த்தி செய்யறதுக்கு நீங்க காமாட்சியை அதிகப்படியாக நீங்க பிரார்த்தனை பண்ணுங்க. காமாட்சியோ இல்ல ஒரு பெண் தெய்வத்தையோ பிரார்த்தனை பண்ணீங்க, இல்ல ஒரு பெண் தெய்வத்துக்கு உங்களுடைய குலதெய்வமாக இருக்கட்டும், இல்ல உங்க ஊர்ல இருக்கக்கூடிய ஒரு பெண் தெய்வமாக இருக்கட்டும், அந்த தெய்வத்திற்கு ஒரு மாங்கல்யம் வாங்கி போடுறதாக பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இந்த செப்டம்பர் மாதம் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த திருமண தடைகள் நீங்கி நல்ல ஒரு வரன்கள் கிடைப்பதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய லைஃப்ல நான் மேல சொன்ன சில விஷயங்கள் நடந்திருக்கு அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. அது போக உங்களுடைய தசா புத்திகள், உங்களுடைய லைஃப் ஹாரோஸ்கோப்பை செக் பண்ணணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.